நீர் கொதிக்கும் அற்புத காட்சி.
ஆனால் பாருங்கள் எப்படி கிடக்குதுண்டு. ஸோ இப்போ க்ளீன் srilanka.
ஐயோ பாஞ்சிருச்சு.
வணக்கம் உறவுகளே, இப்போ எங்கே இருக்கிறோம்னால் iranaimadu குளத்தில் நிற்கிறோம். என்றும் இல்லாதவாறு பார்த்தீங்கன்னா இரணைமடுவில் சகல வான்கதவுகளும் திறக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா iranaimadu குளத்தடிக்கு வந்துட்டோம். இன்றைக்கி அதிக அளவில் குரங்குகளை பார்க்கக்கூடியதாக இருக்குது. எல்லாம் விளையாண்டு கொண்டிருக்குது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே குரங்கு கூட்டங்களாக அப்படியே இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வான்கதவுகளும் திறந்திருப்பதாக அறிய கிடைச்சது. ஸோ அதைத்தான் வந்திருக்கிறோம். ஸோ குளத்தடிக்கு போய் பார்க்கலாம்.
இங்கேருந்து ஆரம்பிச்ச வென்றால் இங்கே பாருங்க,
எல்லா வான் கதவுகளுமே திறக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, இதுதான் நிலவரம். அப்படி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலாக மாறியுள்ளது.
குளத்திலிருந்து வான் பாயிறதுக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு பாலம், அந்த பாலத்திலிருந்து பார்த்தோம்னா vaanpaaum kaatchi அழகாக பார்க்கலாம். ஸோ அந்த இடத்துல இருந்து தான் நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அப்படியே குளத்தின் இந்த மற்ற பக்கம் போய் பார்க்கலாம். ஓகே, அப்படியே எல்லா வான் கதவையும் பார்த்தபடியே அப்படியே போய் ஆட்கள் கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறாங்க. பெரிய அளவில் ஒன்றும் வர இல்லை. கடைகள்லாம் வந்துட்டது. ஓகே, இந்த சந்தி. ஓகே, இதுலேருந்து இடப்பக்கம் திரும்பி நாங்கள் போவோம். இதில் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் குளத்தின் இந்த முகப்பையும் பார்க்கலாம். ஓகே, இதுலேருந்து அப்படியே மேலே போகிற அந்த பாதையில் போனோம் என்றால் இப்போ நாங்கள் பார்க்குற காட்சி iranaimadu குளத்துக்கு முன்னுக்கு இருக்கிற அந்த பாலம். அந்த பாலமும் வான்பாயிர இடத்தையும் ஒரே நேரத்தில் அப்படி காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே அழகான தோற்றத்தில் இருக்கும். எல்லா இடத்துலையும் குரங்குகள் வந்து நிற்கிறாங்க. இந்த ஒடியா, இந்த வாழைப்பழம் ஒடியா ஒடியா, இந்த இப்படி.
இப்போ நாங்கள் குளத்தின் இந்த மற்ற பாதையினூடாக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அழகான மயில் ஒன்று இருக்குது. பட்டு நாங்கள் ஆரம்பத்தில் இதை எடுக்கிற வீடியோ எடுக்க ஆரம்பித்த உடனே அது பறந்துருச்சு. ஓகே, அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற பக்கம் இருந்து பார்க்கும்போது ஓகே குளத்தை இந்த மாடலை பார்க்கலாம். குளத்தின் அங்கங்கே நிறைய முதலைகளை பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ வெள்ளம் வந்து எல்லாம் தண்ணியெல்லாம் கீழே இறங்கின உடனே முதலைகளும் சரியாக போக முடியாத ஒவ்வொரு இடத்துல அங்கங்கே மேலே வந்து நிற்கிற. ஸோ அந்த ஒரு முதலை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நல்ல பெரிய சைஸாக இருக்குது. நாங்கள் இங்கேருந்து ஜூம் பண்ணி தான் காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இது இப்போ ஒரு பெரிய பயங்கரமான முதலையாக தான் இருக்குது. என்னத்தை சாப்பிட்டுச்சோ தெரியல. ஓகே பாருங்கள், இதில் வேறு ஒன்று படுத்து கிடக்கிறத பார்க்கலாம். இதுக்குள்ளே நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறது தெரிஞ்சிருச்சு போல், உடனே போகிறாரு அந்த இடத்துல இருந்து.
ஸோ இந்த மாதிரி இடங்களை பார்க்குறதுனா அங்காலையும் போய் பார்க்கலாம். இப்போ போய் பார்ப்போம்.
வழமைக்கு மாறாக iranaimadu குளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் vaanpaaum kaatchi அழகாக இருக்குது. அதே நேரத்தில் நிறைய பேர் பார்க்க வரணும்னு ஆசை இருக்கும். அப்படி வாரவங்க குளத்திலிருந்து அந்த மற்ற பக்கம் வந்து இந்த மாதிரியான இடங்கள்லாம் பார்க்க வரவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன காரணம்னு கேட்டால் இங்கெல்லாம் அதிக அளவில் முதலைகள் அங்கங்கே இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு வரவங்க இதில் கவனமாக இருக்கணுங்கிறத தான் நாங்கள் சொல்ல வரோம். இன்றைக்கு iranaimadu குளத்தில் அதிக உயிர் பழகங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. மயிலாக இருக்கட்டும், வண்ணத்து பூச்சிகளாக இருக்கட்டும், அழகான குருவிகளாக இருக்கட்டும், முதலையாக இருக்கட்டும், குரங்குகளாக இருக்கட்டும், இப்படி எக்கச்சக்கமான உயிர் பழகங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்படியே இறங்கி இதில் ஒரு சின்ன மேடு மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னா முழு குளத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, கிட்ட போய் பார்க்கலாம். எப்படி இடம் வீடியோ எப்படியா இருக்குன்னு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். Super, wow, super.
இதில் பார்த்தா அழகான குருவி உண்டு, ப்ளூ கலர். இதில் நீர் போகிற அழகே அழகு தான், சூப்பராக இருக்குது காட்சி. இன்னும் கிட்ட போய் எடுக்கலாம், ஆனால் முதலை இருக்கிற பயன்தான் பிரச்சனையாக இருக்குது. குளத்தில் இந்த வான் பாய்ந்து வார நீர் அந்த இடத்துல இருக்கிற மரங்களில் நிறைய பறவைகள் இருக்குது, அழகாக இருக்குது பார்க்க. ஓகே, இந்த இடத்துல ரோடு கொஞ்சம் உண்மையிலே பார்த்தீங்கன்னா kilinochchi iranaimadu குளத்தில் வான் பாய்மா இருந்தால் நிறைய பேர் வந்து வீடியோ எடுப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஸோ இன்றைக்கு நான் என்ன செய்கிறேன் என்றால் iranaimadu குளத்தில் எந்தெந்த பக்கம்லாம் இருந்து iranaimadu குளத்தை பார்க்கலாம், அதில் பார்க்கப்படாத இடங்கள் எல்லாத்தையுமே வீடியோ காட்டி வீடியோ எடுத்து அதில் அதன் உங்களுக்கு காட்டுறங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
இரணைமடையில் வந்து வான் பாய்ந்து வர்ற தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு பாதையினூடாக போகுது, எங்கே போகுதுன்னு தெரியலை.
இதில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு முதலை ஒன்று இருக்குது. ஓகே, மெதுவாக பைக்கை நிப்பாட்டி இறங்கி எடுத்து ட்ரை பண்ணுவோம். அதுக்கு இடையில ஓடிடுமான்னு தெரியலை. முதலை ஒன்றை கண்டுட்டேன். இந்த இருக்கிறது முதலை. வாவ், ஐயோ பாஞ்சிருச்சு. சீடா. இந்த இடத்துல ஒரு ஆட்களும் இல்லை. ஆனால் ரோடு நல்லா இருக்கும் தான் நானும் வந்தேன். ஆனால் முதலைகளை பார்க்க முடியாது, அங்கங்கே எல்லா இடத்துலையும் இருக்கிறத பார்க்குறேன். என்னென்னா திடீர்னு வான் பாய ஆரம்பித்த உடனே நிறைய மீன்கள்லாம் இதுக்குள்ளே வந்திருக்கும் தானே, அதை இதில் சாப்பிட்றதுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த இடத்துல மீன் பிடிக்கிற அண்ணாக்களை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதுவும் ஒரு சூப்பர் பொட்டொண்டு பார்க்க அழகாக இருக்கும். அப்படியே இங்கேருந்து அப்படியே எல்லா பகுதியும் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய சூப்பர் இடமா இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் அந்த இடத்துலேருந்து மீண்டும் குளத்தடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கால பக்கம் எல்லாத்தையும் பார்த்துட்டோம்.
இடத்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணைமடு குளத்துக்கும் குளத்திலிருந்து வட்டக்கச்சி போகிற பாதையில் தான் இந்த காட்சியை நாங்கள் காட்டி கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ க்ளீன் srilanka, இதை பொறுப்பு பொறுப்பான அதிகாரிகள் இதையும் கவனத்தில் கொள்ளலாம். உண்மையிலே இது வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போகிற இடம். கொஞ்சம் தள்ளித்தான் இருக்குது, இங்கே பக்கம் பாரத குறைவாக்கள் இந்த இடத்துக்கும் தேவைப்படுகிறது. உரிய அதிகாரிகள் இதையும் கவனத்தில் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஃபுல்லாக தண்ணியாக கிடக்கு. ஆஹா, அப்போ இந்த பாதையினூடாக இனி பயணிக்க முடியாது அப்படிதான் நினைக்கிறேன். இப்போ ஒரு அண்ணன் நிற்கிறார். பயங்கரமாக இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை காட்டியிருக்க மாட்டாங்க. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் iranaimadu குளத்துக்கும் வட்டக்கட்சிக்கும் போகிற பாதைக்கு இடையில் நிற்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாட்களுக்கு முதல்ல இருந்து kilinochchi ஃபுல்லாக மழையாக இருந்தது. அப்போ வெள்ளம் போட்டிருக்குது இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், நான் காட்டுறேன்.
இப்படி தண்ணி கொதிக்கிற மாதிரி இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள் அங்கங்கே எல்லா இடமும் இருக்குது. ஸோ நாங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
இந்த இடத்துல என்ன நடக்குது? தண்ணி உள்ள கிறங்குதா? அண்ணா ஏன் அண்ணா எப்படி இருக்கு இந்த இதில்? இது கீழே பாலம் எது இருக்கா? பாலம் எது இருக்கோ கீழே? அதுதானே விளங்கையில்.
களிமண் தானே கீழே.
ஆ, அது தானே.
ஒரு இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்காது. தண்ணி அந்த தண்ணி அடிக்குது.
உண்மையிலே தண்ணி கொதிக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த இடம். ஸோ தொட்டு பார்த்தா அந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி கொஞ்சம் லைட்டாக சூடாக தான் இருக்குது. அப்படியே க கையை உள்ளுக்கு இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று இந்த இடத்துல வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரிக்கு நான் தான் பார்த்ததில்லை. யாராச்சும் இதுக்கு ஒரு ஸ்பெஷல் விளக்கம் இருக்குமா இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் கை இழுக்குது அப்படி விளங்கையில்
உள்ள தண்ணி போக போக உள்ளுக்குள்ள காற்று வெளியே வரும்.
வெளியே வருதா தானே.
வீடியோ
ஓ, iranaimadu குளம் தான் வீடியோ எடுக்க வந்தேன். அப்போ இந்த வித்தியாசமாக கிடக்க எடுத்துருப்போம்.
யூடியூப்.
ஓ அண்ணே,
என்ன பேர்ல எடுக்கிறீங்க?
எங்கட JK world tamil அண்ணன்.
JK world
ஓ ஓ யானை ஒன்று செத்ததுனாங்க அங்காள பக்கம் என்னண்ணே?
இந்த பக்கம் தான்
அங்காள பக்கம் எந்த ரோட்டில் போகிறது?
ஆண்டவரத்துக்காக பட்டு
ஆ,
யானை இங்கே தான் நின்று
இதில் தான் நின்றது என்ன? ஆட
நடுக்கட்டால போய் நீந்தி உள்ள போனது
ஆ
நீந்த வந்துட்டால பிடிச்சிட்டு போகுது.
கடவுளே,
அது ஏழாத காலு பணம் திருப்பி போல காலு முதல்ல வந்து அந்த ஊத்தியில சாப்பிட்டு சாப்பிட்டேன் பிடிச்ச ஆளை இழுத்துட்டு இல்லை சொன்னா கொஞ்சம் நேரம் அமர்த்தி வச்சிருந்தாலே செத்து போயிருந்தேன்.
அது தானே. ஆ ஆ சி
நாமளே தாங்க மாட்டோம் ஒரு நிமிஷம் கூட.
சி
அமர்த்தி வச்சுட்டு போனேன்.
ம்
சொன்னாங்க செக்யூரிட்டி படியாது மீன் கண்டு போனா திடீரென்று காணையில் ஓ டக்குன்னு காணையில் செக்யூரிட்டி
ஆ ஆ
காணையில் அப்போ டவுட் பட்டதான் அது கரைக்கு சான்ஸ் இல்லை. என்ன நடந்துட்டு இருந்தா யோசிச்சாங்க. அதே மாதிரி மிதந்தது
ம்
ரெண்டு பேரையாலும் பார்த்தாங்க. அதுல மொபைல் படியல் வந்து இது பார்த்தா இல்லை.
ம் மண்ணுக்குள்ளே நீர் அகத்துறிஞ்சப்படுறதுனால மண்ணுக்குள்ளே இருக்கிற வழி மேல் நோக்கி வர்றது தான் இதுக்குரிய காரணம்னு நினைக்கிறேன். ஓகே, இதோடு நாங்கள் அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.